Hello friends, Siragadikka Aasai சீரியலுக்கான next எபிசோடுக்கான promo பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா முத்துவுமே பார்த்தீங்கன்னா அங்கே சீதாவும் கால் பண்ணி அங்கே அருணோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்போவுமே இருக்கும், நீ பத்திரமா நல்லபடி சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா சீதாவும் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன மன்னிச்சுக்கோமாம்மா, உங்களுக்கு தெரியாமல் நான் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கவே கூடாது, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அக்கா மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லாமே என் மேலே தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதாவும் பார்த்தீங்கன்னா அங்கே முத்துக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சொன்னாலையும் பார்த்தீங்கன்னா அங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா நிறைய டிப்ரெஷனில் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். ஏன்னா மீனா அந்த வீட்டில் இல் இல்லாத நினச்சி இங்கே முத்து ரொம்பவே பயங்கரமாக வருத்தப்படுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அவங்க கார் பார்க்கிங்கானே பார்த்தீங்கன்னா இங்கே மீனாவும் சாப்பாடு கொடு கொடுத்து அமிக்கிறாங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு முத்துவுமே. இங்கே பார்த்தீங்கன்னா மீனா நம்மளுக்காக எவ்வளோவோ பண்ணியிருக்கா, நான் மீனாக்காக ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவும் அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா இங்கே சீதா போனதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே போய் சந்தோஷமாக தான் வாழுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று அவள் சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க அம்மாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சீதாவும் பார்த்தீங்கன்னா அருணை இப்போ அங்கே வந்த ஹவுஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா கேட்டதை முத்துவை பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா அருணுக்கு பயங்கரமாக கோவமாக முறைச்சிக்கிட்டே பார்த்துருந்தாங்க இல்லையா? அதை எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சீதா வந்து அருண்கிட்ட கேட்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா எனக்கு முத்து பேரை கேட்டாவே எனக்கு பயங்கர கோபமாக தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அருணுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி சொன்னாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே சீதா, எங்க நீங்கள் அது மாதிரியெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க, எங்கள் மாமா எங்களுக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காரு, இப்போ கூட நான் கால் பண்ணி கேட்டதுக்கு எவ்வளவோ கோவம் இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கேட்டதுக்கு நீ பத்திரமா போயிட்டு வா, உன் மேலே எனக்கு சுத்தமாக கோவமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக தான் பேசினார். அவர் எந்த மனசில் வச்சுக்கிட்டு பேசுகிற வேலையை எங்கள் மாமா எதுவுமே பண்ண மாட்டார், எங்கள் மாமா எவ்வளோ எங்களுக்கு பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அருண்கிட்ட சொல்லியிருக்காங்க. நீ எவ்வளோ தான் சொன்னாலும் எனக்கு முத்து மேலே இருக்கிற கோவம் எனக்கு ஒன்றுமே அடங்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இங்கே சீதாவும் பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக வேந்துடுறாங்க. எங்கள் மாமாவை நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அருண்குட்டியும் பார்த்தீங்கன்னா அங்கே சீதாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே முத்துவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டுக்கும் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா அங்கே மீனாவும் பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஒன்றுமே வரல, இவர் வந்திருக்கணுமே என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.